ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் என் தங்கச்சியோட engagement வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. லாஸ்ட் வீக் மண்டே engagement முடிஞ்சுது. நம்ம லைஃப்பில் ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் நடக்கிற முக்கியமான ஈவெண்ட்டை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. என் தங்கச்சியை இது வரைக்கும் ஃபோட்டோஸ் வந்து நிறையா எடுத்ததில்லை. சின்ன வயசு ஃபோட்டோ கூட அவகிட்ட கிடையாது. அவளும் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கா, இது வரைக்கும் என்னை சின்ன வயசில் கூட நீங்கள் ஃபோட்டோவே எடுத்ததில்லை அப்படின்னு சொல்லியிருக்கா. அதனால் அவளுக்கு இந்த என்கேஜ்மெண்ட்லேயும் மேரேஜ்லேயும் வந்து வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து எடுக்கணும் அப்படின்னு நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். என்னோடய சிஸ்டருக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மேக்கப் வந்து நான் தான் போட்டு விட்டேன். ரொம்ப கிராண்டாக இருக்காது, ஜஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சதை நான் அவளுக்கு போட்டு விட்டுருக்கேன். எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஒரு சாரீ வந்து வியர் பண்ணி மேக்கப்லாம் போட்டாச்சு. ஃபங்க்ஷன் அப்போது மாப்பிள்ளை வீட்டிலேருந்து ஒரு சாரீ கொடுப்பாங்க, அதை வந்து சேஞ்ச் பண்ணி விடணும் இனிமே தான்.
யாராவது ஒரு ஆள் தொட்டு வச்சு பாருங்க. அப்படியே இங்க பாருங்க, அக்கா இங்க பாருங்க.
எடுத்துப்பா எடுத்துப்பா, காசு எடுத்துக்கப்பா, காசு எடுத்துக்கங்க.
பாப்பாங்க பாருங்க, பாப்பா இங்க பாருங்க, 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 இங்க பாரு.
எடுத்துப்பா, காசு எடுத்துக்கப்பா.
இது
மாடி கொண்டு போ, மாடி கொண்டு போ. வரேன் மாமா, இருங்க கொஞ்ச நேரம் பொறுறா. புது பொண்ணு மாப்பிள்ளைங்க.
அண்ணா, பர்ஸு கையில் வச்சிருக்கீங்களா? ரெடியாக இருந்துக்கோங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நான் ஒரு பயமுறுத்தாத.
அப்படியே இங்க பாருப்பா, இங்க பாருங்க, இங்க பாரு, நீங்க பாருங்க.
மாப்பிள்ளை வர சொல்லி அப்படியே ஆரத்தி எடுத்துருங்க.
யாராவது ஒரு ஆள்.
ஆ சரி,
மாப்பிள்ளை வர சொல்லி
அப்படியே லதாட்ட கொடுத்துரு.
அவரை கொடு, அவரை மாமா சூட எடுத்துவாங்க.
அது அது
அம்மா மாப்பிள்ளை கீழே நிக்கிறாரு.
ஐயோ, எங்களோட நிச்சயதார்த்த ஃபங்க்ஷன்லலாம் பார்த்தீங்கன்னா பொண்ணை மட்டும்தான் தனியாக நிற்க வச்சு ஆசீர்வாதம்லாம் பண்ணாங்க. பொண்ணு மாப்பிள்ளை சேர்ந்து நிற்க விடலை. ஆனால் என் தங்கச்சிக்கு வந்து அந்த மாதிரி இருந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணை மாப்பிள்ளையும் ஒன்றாவே நிற்க வச்சு எல்லா ப்ரொசீஜரும் பண்ணோம். ஒன்று ஒன்றே அவளுக்கு பார்த்து பார்த்து பண்ணோம். லைஃப்பில் ஒரு தடவை தான் இந்த engagement, கல்யாணம் இதெல்லாம் வரக்கூடியது. ஸோ அந்த நாட்களை நம்ம சந்தோஷமாக கடந்து போயிட்டோம் அப்படின்னா வாழ்க்கை ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இப்போ நம்ம மாப்பிள்ளை வீட்டிலேருந்து கொடுத்த சாரீ வந்து சேஞ்ச் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறமா மாப்பிள்ளை பொண்ணோட ரெண்டு சைடில் இருக்கிற மாமாவும் வெத்தலை பாக்கு மாற்றிட்டு அவங்கவுங்க சைடில் பொண்ணு மாப்பிள்ளைங்களுக்கு மாலை போட்டு விடுவாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு சைடு இருக்கிற பேரண்ட்ஸும் வந்து தாம்பூலம் மாற்றுவாங்க. அதுதான் வழக்கம் இங்கே.
அப்படியே இங்க பாருங்க, இங்க பாருங்களேன். ஏக்கா கையில் வச்சுட்டு பாருங்க. ஆ நீங்க பழைய ஆ அப்படியே வச்சு இங்க பாருங்க. அவங்கள்ட்ட கொடுங்க. நெத்தியில வைங்க. ஆ அப்படியே பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. இங்கே கேமரா அங்கே பாருங்க, இங்கே பாருங்க. மறுபடியும் குங்குமம். ஆ அப்படியே பாருங்களேன். அப்படியே இருங்க.
அவ பேசுறாங்க, அப்பா மட்டும்தான்.
அப்படியே திரும்பி பாருங்க. அண்ணே அண்ணே கொஞ்சம் நல்லா திரும்பிங்க, கொஞ்சம் நல்லா திரும்பி இந்த பாருங்க. அப்படியே பாருங்க. ரெடி. ஓகே அண்ணே. அண்ணே மாட்டிக்கங்க, மாத்திருங்க, மாத்திக்கங்க.
மாத்திக்கங்க மாத்திக்கங்க. நீங்க அவர்கிட்ட கொடுங்க.
ஆ ஓகே. ஏக்கா நீங்க வாங்கக்கா.
கேட்டாங்க. நான் ஆல்ரெடி இருக்க ப்ராஜெக்ட், அந்த ப்ராஜெக்ட் ஆர்கிடெக்சர் எல்லாமே சொன்னேன், என்னென்ன டெக்னாலஜி பேக்.
ஆ ஏக்கா அப்படியே பாருங்கக்கா. அக்கா இந்த பாருங்க.
ஸோ அதுக்கப்புறம் பேக் எண்டில் என்னென்ன யூஸ் என்னென்ன டெக்னாலஜி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து கேட்டாங்க.
ஏக்கா பாருங்க. ஓகே
ஸ்ப்ரிங் பூட் தான் ப்ரைமரியாக, ஸ்ப்ரிங் பூட் தான் மைக்ரோசாஃப்ட்.
அண்ணா இங்கே பாருங்க.
சும்மா உட்காருப்பா நீ.
தம்பி தம்பி தள்ளிக்க தம்பி. ஆ அப்படியே. ஆ வைங்கக்கா, வைங்க.
அந்த பேக் எடுத்து கீழே வச்சுட்டு அதுல உட்காரு.
பொண்ணுக்கு வைங்க.
பேக் எடுத்து கீழே வை. பின்னாடி எடுத்து.
அப்படியே பாருங்க. அப்படியே இங்கே பாருங்கண்ணே. பொண்ணுக்கு வச்சு பாருங்க. இந்த கேமரா பாருங்க. இந்த அப்படியே இங்கே பாருங்க.
ஏன் குனிஞ்சுக்கிட்டு இருக்கம்மா? தள்ளி கூட வா மாமா. தம்பி தவ ஆ தள்ளி நில்லு. அங்க இருந்து குனிற
அதுதான் ரொம்ப ஃப்ரேம் தள்ளியா இருக்கு.
ஓகே. அப்படியே.
லேசா இருக்கு.
லைட்டா இருக்கு, லைட்டா இருக்கட்டும்.
சேர்ந்து நில்லுங்க. அம்மா அங்கிட்டு ஸ்டார்ட் ரைட்.
ம் அப்படியே இங்க பாருங்க. நீங்க வாங்க.
அவர் கொடுப்பாரு, நீங்க இல்ல.
அவர் வாங்க. அப்படியே அப்படியே இருங்க. ஓகே, மாட்டிங்க. அடுத்து இங்கே இங்கிட்டு பாருங்க. பாருங்க, அப்படியே பாருங்க. இந்தாங்க.
இங்க பாரு, இங்க பாரு, இந்த ஜாக்கெட் தரேன், ஜாக்கெட்.
அப்படியே சேர்ந்து அப்படியே பாருங்க. பாருங்க அண்ணா, இங்கே பாருங்க. வெயிட் பண்ணுங்க.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
பார்த்து பார்த்து. ஆ.
அப்படியே பாருங்க, அப்படியே பாருங்க. வைங்க, பொண்ணுக்கு வைங்க.
வாங்கினேன் வாங்கினேன்.
அப்படியே பாருங்க. அப்படியே பாருங்க. ஆ, பொண்ணுக்கு வைங்க. அப்படியே பாருப்பா, இங்கே பாருங்க.
ஊட்டி விட அவருக்கு.
டேய் இது எடுடா.
கொடுங்க.
கொடுப்பா, நீ கொடுப்பா.
இல்லைம்மா. ஆ
ஆ ஆ ஆ நீங்க கொடுங்க.
அது என்ன அது? சரி, அந்த ரோபோட் மாதிரி டக்குன்னு வச்சுட்டு எடுத்துட்டு.
ஆ
வாங்க, அடுத்து வாங்கண்ணா. அப்படியே பாருங்க. இங்கே பாருங்கக்கா. ஆ, வைங்கக்கா, பொண்ணுக்கு வைங்க. அப்படியே பாருங்க. அப்படியே இருங்கண்ணா. இங்கே பாருங்கக்கா.
சரி சரி சரி. இது இப்படி ஸ்டாண்ட் பண்ணி பண்ணி வச்சுக்கோங்க, அதுதானே சொல்றீங்க?
அப்படியே என்ன வெயிட் பண்ணுங்க. இங்கே பாருங்க.
கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம் வச்சுட்டு
ஆ, வைங்க. உங்க பொண்ணு மாப்பிள்ளைக்கு வைங்க. அப்படியே இங்கே பாருங்க. இங்கே பாருங்க. இங்கே பாருங்க. ஆ, சேர்ந்து நில்லுங்க. கரெக்டாக வாங்க.
நீங்க நீங்க பின்னாடிலாம் எடுத்திருக்கீங்க, யாராவது தனியே தெரியாது.
இங்கே பாருங்க. வைங்க, மாப்பிள்ளைக்கு வைங்க.
என்னடா அது நானா போறேன் அப்படின்னு நினைச்சேன்.
அப்படியே இங்கே பாருங்க.
நல்லா எப்படி
இங்கே பாருப்பா. இங்கே பாருங்க. ஆ,
வராது.
இந்த கூப்பிடு.
இருங்க இருங்க, அப்படியே நில்லுங்க.
அண்ணி இந்த சைடும்
டேய் தரணீஸ்வரன், டேய்
இங்கே பாருங்க.
நீ அங்க காட்டினேனா
இங்க பாரு, டேய் இங்க
தர்ணி டேய் அவன் முழிக்கிறான் நல்லா.
பாக்குறேன், டக்குன்னு எடுத்திருக்கேன். அவ்வளவுதான்.
அப்படியே திரும்புங்க. கொஞ்சம் இங்கே பாருங்க. இங்கே பாருங்க.
அதை தொடச்சு விடுங்க.
அப்படியே பாருங்க. வைங்க, பொண்ணுக்கு வைங்க.
அப்படி உட்காரு.
அப்படியே இங்க பாருங்க. அப்படியே திரும்பி பாருங்க.
அப்படியே அப்படியே திரும்புங்கக்கா.
அம்மா இங்க பாப்பியா?
திரும்ப இங்கே பாருங்க. இங்கே பாருங்க. வைங்க. ஆ, அப்படியே பாருங்க. இங்கே பாருங்க. இங்கே பாருங்க.
உங்களை நான் பார்க்கவே முடியல.
வைங்க.
பாதை இல்லாம அங்கிட்டு வண்டியில அங்கிட்டு இருந்து வந்தீங்கல்ல, அக்கான்னு கூப்பிட்டேன்.
அப்படியே பாருங்க. பாருங்க.
யாரு விழுகல விடு அப்படின்னு.
வைங்க, பொண்ணுக்கு வைங்க. அப்படியே பாருங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
சேர்ந்து நில்லுங்க.
சேர்ந்து வாங்க.
கட்டை வச்சுட்டு அப்படியே இருங்க. வெயிட் பண்ணுங்க.
கோடி வந்து கோடி கட்டியிருந்தேன் நானு.
அப்படியே பாருங்க.
பெரியப்பா கும்பிட்றேன். அதுக்காண்டி புது சேலை கட்டினேன். எங்க மாமா பார்த்து குமுறேன் ஐயா ஐயா நடராஜ் மாமா
ஓகே, அப்படியே இருங்க, அப்படியே இருப்பா, அப்படியே இருங்க.
உட்காந்தா தெரியல, அதான் பெரியம்மா
வைங்க, பொண்ணுக்கு வைங்க. அப்படியே பாருங்க.
வீடியோல வர
ஆ இப்போ பாருங்க, இங்கே பாருங்க, பாருங்களேன். சரி, சேர்ந்து இல்லைங்க, பின்னாடி போங்க. இது பண்ணுங்க,
அவங்கள எதுக்காக
வைங்க, மாப்பிள்ளைக்கு வைங்க. பாப்பா தள்ளிக்கமா பாப்பா.
அவங்க பொண்ணுதான் அவ்வளோ.
ஆ அப்படியே உள்ள வாங்க. ஆ அப்படியே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
மா மா ஈக்குவல் ஆகலையே.
பொண்ணுக்கு வைங்க,
ஆ ரெண்டு ஒரே மாதிரி.
இல்லையே, ஹைட் ஆகலையே.
அப்படியே பாருங்க. ஆ சேர்ந்து இல்லைங்க.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
நீங்கள் வாங்க,
போன போயிட்டு
பாருங்க. ஓகே, ஒவ்வொரு ஆளாக தொட்டு வைங்க, ஒவ்வொரு ஆளாக வைங்க. அப்படியே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஆ வைங்க, பொண்ணுக்கு வைங்க. பாப்பா தள்ளிக்கமா. அப்படியே இங்கே பாருங்க. ஆ இப்போ நீங்கள் வைங்க. அங்கே தான் எட்டி வைங்க. அப்படியே இங்கே பாருங்க, திரும்பி பாருங்க.
எட்டி வைக்கணும்.
வைங்க, அவங்களுக்கு வைங்க, பொண்ணுக்கு வைங்க. இங்கே பாருங்க. நீ வைப்பா.
இந்த இந்த பக்கம் கௌசி.
இங்கிட்டு வரலாமா? இந்த பக்கம் வாங்க.